வணக்கம். வேந்தரின் உச்சிவேளை பகல் செய்திகளுக்காக பிரவீனா.
பிரீதா. முதலில் தலைப்புச் செய்திகள். மூன்றாம் ஆண்டில் Vendhar Tv டாக்டர் பாரிவேந்தர் பிறந்தநாள் கொண்டாட்டம்.
மதுரையில் பனிரெண்டு கோடி ரூபாயில் என்சிசி பயிற்சி அகாடமி, முதல்வர் ஜெயலலிதா அறிவிப்பு.
ரயில் கொள்ளையில் முக்கிய தடயங்கள் சிக்கின. சிபிசிஐடி காவல்துறை விசாரணை முனைப்பு.
இத்தாலியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், கட்டிடங்கள் இடிந்து விழுந்தன, பத்துக்கும் அதிகமானோர் பலி.
Vendhar Tv இன்று மூன்றாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளதை ஒட்டி Vendhar Tv அலுவலகத்தில் டாக்டர் பாரிவேந்தர் பிறந்த நாளும் Vendhar Tv மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டன. எஸ் ஆர் எம் குழுமத்தின் நிறுவனர் வேந்தர், இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவருமான டாக்டர் பாரிவேந்தர் பிறந்தநாள் விழாவும் வேந்தர் டிவியின் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவும் இன்று Vendhar Tv அலுவலகத்தில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டன. விழா கொண்டாட்டங்களில் எஸ் ஆர் எம் குழும சேர்மன் ரவி பச்சமுத்து, நிதி கட்டு கட்டுப்பாட்டாளர் நாராயணன், எஸ் ஆர் எம் பல்கலைக்கழக தமிழ் பேராய தலைவர் பாலசுப்ரமணியம், Vendhar Tv முதன்மை செயல் அலுவலர் எம் மயில்சாமி உள்பட ஏராளமானோர் பங்கேற்றனர். விழாவில் பங்கேற்ற டாக்டர் பாரிவேந்தர் பிறந்தநாள் கேக்கை வெட்ட Vendhar Tv அலுவலர்களும் ஊழியர்களும் வாழ்த்து தெரிவித்தனர்.
விழாவில் பேசிய டாக்டர் பாரிவேந்தர், அனைவரும் இணைந்து பணியாற்றி உள்ளிருக்கும் ஆற்றலை வெளியே கொண்டு வந்து இந்த வேந்தர் டிவியை உச்சத்துக்கு எடுத்து செல்லுங்கள் என்று வாழ்த்தினார்.
ஒன்றாக செயல்படுவோம், உறுதியாக செயல்படுவோம். உள்ளபடியே நாம் தமிழ்நாட்டில் இருக்கிற சிறந்த தொலைக்காட்சிகளில் வேந்தர் தொலைக்காட்சி. உங்களுக்கு தெரியும், வேந்தர் என்பது சிற்றரசன் அல்ல. வேந்தர் என்பது ஒரு பேரரசு. வேந்தர் என்பது ஒரு பேரரசு. அந்த பேரரசை பெயரை தாங்கி இருக்கிறது வேந்தர். தமிழ்நாட்டில் மூவேந்தர் இருந்தார்கள், சிற்றரசுகளாக இல்லை. ஆகவே அந்த வேந்தர் பேரரசு அல்லது வேந்தர் அரசு என்று சொல்லுகிற பெரிய அளவில் நீங்கள் இந்த வேந்தர் தொலைக்காட்சியை உயர்த்தி செல்ல வேண்டும். பெயருக்கேற்றார் போல இது நடைபெற வேண்டும். நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கொள்வதெல்லாம் உங்களால் முடியும், உங்களால் முடியும். உங்களிடத்தில் ஏகப்பட்ட திறமைகள் பதிந்து கிடக்கிறது, பொதிந்து கிடக்கிறது. அந்த ட்ரெஷர் என்று சொல்லப்படுகிற அந்த ட்ரெஷரையெல்லாம் வெளியே கொண்டு வாருங்கள். இதற்கு மேல் யாரும் தொட்டுவிட முடியாது என்ற நிலையை நீங்கள் கொண்டு வர வேண்டும். அதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. அதை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நன்றி.
மேலும் பேசிய டாக்டர் பாரிவேந்தர், உழைப்பில் கிடைக்கும் ஒவ்வொன்றையும் உழைப்பவர்களுடன் எஸ் ஆர் எம் குழுமம் பகிர்ந்து கொள்கிறது என்றும், எஸ் ஆர் எம் குழுமத்தில் பத்தாயிரம் பேர் பணியாற்றுகிறார்கள் என்றும் குறிப்பிட்டார்.
இந்த குழுமம் எத்தகைய குழுமம்? அதாவது நீங்கள் உழைக்கிற ஒவ்வொரு உழைப்பும் அதனால் வருகிற ஒரு ரூபாயானாலும் சரி, ஒரு பைசாவானாலும் சரி, அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிற தன்மை உள்ள குழுமம் இது. அதனால தான் இந்த முதல் தலைமுறையில் இன்றைக்கு பத்தாயிரம் பணியாளர்களுக்கு வேலை கொடுக்கின்ற வாய்ப்பை நாங்கள் பெற்றிருக்கிறோம். இந்த குடும்பத்தில் ஏறத்தாழ பத்தாயிரம் பேர் பணியாற்றுகிறார்கள். அது மட்டுமல்ல, எங்களை நம்பி ஏறத்தாழ அறுபத்தாறாயிரம் குடும்பங்கள் இன்றைக்கு அவர்கள் குழந்தைகள் நம்பி படித்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் ஒருவராக நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை நம்பிக்கையோடு பெருமை உங்களுக்கு வர வேண்டும். உங்கள் உயர்வு என்பது எங்கள் கையில் விட்டு விடுங்கள். நாங்கள் உயர்கிற அந்த நேரத்தில் உங்களோடு சேர்ந்து எங்கள் கைகளில் ஏந்தி உயர்த்தி கொடுப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் உறுதி கொள்ள ஆசைப்படுகிறேன்.
எஸ் ஆர் எம் குழும சேர்மன் ரவி பச்சமுத்து பேசுகையில், இளைஞர்கள் நிரம்பிய இந்த சேனலை இன்னும் சிறப்பாக கொண்டு செல்லுங்கள் என்றும், தேவைப்பட்டால் மேலும் சேனல்கள் தொடங்கலாம் என்றும் குறிப்பிட்டார்.
எனது அப்பாவின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரை வாழ்த்துவதற்கு வயதில்லை, வணங்குகிறேன். அத்தோடு இன்று மூன்றாவது ஆண்டை தொட்டுக்கொண்டிருக்கும் இந்த Vendhar Tv இன்னும் பல ஆண்டு சிறப்பாக வாழ வேண்டும். இப்போது எனக்கு முன்னால் பேசியிருக்கிற நமது மயில்சாமி அவர்கள் சொன்னார்கள், இங்கே இளைஞர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், உங்களை நம்பி இருக்கிறார்கள். இன்னும் பல சேனல்கள், அதாவது இதே சேனலில் பல ஜிஇசி மியூசிக் பல இது தொடங்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. நிச்சயமாக அதெல்லாம் சாத்தியம், ஒன்றும் சாதிக்க முடியாது, ஒன்றும் கிடையாது. எஸ்ஆர்எம் குழுமம் எதையும் தொட்டால் சிகரத்தை தொடும், அதில் வந்து ஒரு மாற்றம் கிடையாது. அப்படி தொட வேண்டும் என்றால் இது ஒருவரால் மட்டும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. இது வந்து ஒரு டீம் எஃபர்ட், ஒரு ஃபேமிலின்னு சொல்லலாம், இல்லை ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம்.
மூன்றாம் ஆண்டு தொடக்கத்தையொட்டி அனைவரும் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
தமிழகத்தில் தேசிய மாணவர் படைக்கு பன்னிரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் தனி அகாதமி அமைக்கப்படும் என முதல்வர் ஜெயலலிதா அறிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் விதி எண் நூற்று பத்தின் கீழ் விளையாட்டுத்துறை மாணவர்கள் மேம்பாடு தொடர்பான புதிய அறிவிப்புகளை வெளியிட்ட முதல்வர் ஜெயலலிதா இதனை தெரிவித்துள்ளார். மதுரையில் இடையாப்பட்டியில் உள்ள தேசிய மாணவர் பயிற்சி மையத்தில் உள்ள தேசிய மாணவர் பயிற்சி மாணவர்கள் மலையேறும் பயிற்சிக்காக முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் செயற்கை மாதிரி வடிவமைப்பு உருவாக்கப்படும் என்று முதல்வர் அறிவித்தார். சென்னை மெரினாவில் பாய்மரப்படகு அகாதமி ஒன்றும் அமைக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
தமிழ்நாட்டில் தேசிய மாணவர் படைக்கென தனியாக எந்தவிதமான பயிற்சி நிலையமும் இல்லை என்பதை கருத்தில் கொண்டு தேசிய மாணவர் படைக்கென தனியாக பயிற்சி அகாடமி ஒன்று பன்னிரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அமைகிறேன்.
மீன்வளத்துறைக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் பவானிசாகர், மணிமுத்தாறு உள்ளிட்ட ஆறு இடங்களில் மீன் குஞ்சு உற்பத்தி மையங்கள் அமைக்கப்படும் என முதல்வர் ஜெயலலிதா அறிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் விதி எண் நூற்று பத்தின் கீழ் மீனவர் நலத்திட்டங்கள் தொடர்பான பல்வேறு புதிய அறிவிப்புகளை வெளியிட்ட முதல்வர் ஜெயலலிதா திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு, ராமநாதபுரம் மாவட்டம் மோர்பனை உள்ளிட்ட ஐந்து இடங்களில் ஒன்பது புள்ளி ஏழு ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மீன் இறங்கு தளங்கள் அமைக்கப்படும் என தெரிவித்தார். சென்னை மாமல்லபுரம் ஆகிய இடங்களில் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் செலவில் இரண்டு நவீன நகரும் கடல் மீன் உணவகங்கள் அமைக்கப்படும் எனவும் முதல்வர் அறிவித்தார். மீனவ இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை அளிக்க வசதியாக ஆண்டுதோறும் முன்னூறு பேருக்கு இந்திய கடலோர காவற்படை, இந்திய கப்பற்படை தகுதி தேர்வுகளில் தேர்ச்சி அடைய உதவித்தொகையுடன் மூன்று மாத கால பயிற்சி அளிக்கப்படும் எனவும் முதல்வர் ஜெயலலிதா அறிவித்தார்.
தமிழ்நாட்டில் உள்நாட்டு மீன் உற்பத்தி இரண்டாயிரத்தி பத்து பதினொன்றாம் ஆண்டு ஒன்று புள்ளி ஏழு ஒன்று லட்சம் டன் என இருந்தது. இது தற்போது இரண்டு புள்ளி நான்கு லட்சம் டன் என அதிகரித்துள்ளது. நடப்பாண்டில் மீன்வளத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள ஈரோடு மாவட்டம் பவானிசாகர், தஞ்சாவூர் மாவட்டம் அகரப்பேட்டை மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் மணிமுத்தாறு ஆகிய ஆறு இடங்களில் மீன் குஞ்சு உற்பத்தி மற்றும் வளர்ப்பு பண்ணைகள் பதிமூன்று புள்ளி ஆறு ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும்.
கோடிக்கணக்கான ரூபாய் மோசடி செய்த மேற்கு வங்கத்தின் சாரதா நிதி நிறுவன முறைகேடு வழக்கில் முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரத்தின் மனைவி நளினிக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. மேற்கு வங்கத்தில் சாரதா நிதி நிறுவன முதலீடுகளுக்கு நல்ல வட்டி கிடைக்கும் என்று மக்களிடம் கூறி சுமார் ஆறாயிரம் கோடி ரூபாயை திரட்டியது. சுற்றுலா, போக்குவரத்து, ஹோட்டல், திரைப்படத்துறை என பல துறைகளில் சாரதா நிறுவனம் முதலீடு செய்தது. இந்திய முதலீட்டு சட்டப்படி முதலீடு திரட்ட செபி அமைப்பிடம் சாரதா நிதி நிறுவனம் முறையான அனுமதி பெறவில்லை. அதே சமயம் முதலீட்டாளர்களுக்கு வட்டியும் அசலும் தரவில்லை. இதனால் ஏமாற்றமடைந்த முதலீட்டாளர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டனர். முறைகேடு தொடர்பாக ஆராய உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மனோரஞ்சனா சிங் என்பவர் டிவி நிறுவனம் தொடங்க நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் தருமாறு சுதீப்த சென்னிடம் நளினி வலியுறுத்தியதாகவும் இதற்கான ஒப்பந்தத்தையும் நளினி தயாரித்திருந்ததாக விசாரணையில் தெரியவந்தது. இதற்காக நளினிக்கு வழக்கறிஞர் கட்டணமாக ஒரு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டுள்ளது எனவும் தெரியவந்தது. இது தொடர்பாக நளினி சிதம்பரத்திடம் சிபிஐ அதிகாரிகள் ஏற்கனவே விசாரணை நடத்திய நிலையில் இந்த வழக்கில் தற்போது அமலாக்கப் பிரிவு நளினிக்கு சம்மன் அனுப்பியுள்ளது.
தேமுதிக தலைவர் விஜயகாந்த் தொடர்ந்த வழக்கில் தமிழக முதல்வர் ஜெயலலிதா விளக்கம் அளிக்குமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக அரசின் அவதூறு வழக்குகளை தள்ளுபடி செய்யக்கோரி விஜயகாந்த் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபொழுது பொது வாழ்வில் இருப்பவர்கள் விமர்சனங்களை எதிர்கொள்வதை தவிர்க்க முடியாது என தெரிவித்த நீதிபதிகள் இது தொடர்பாக முதல்வர் ஜெயலலிதா இரண்டு வார காலத்திற்குள் விளக்கம் அளிக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்துள்ளனர். மேலும் அவதூறு சட்டத்தை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு தமிழக அரசு பதிலளிக்கவும் நீதிபதிகள் ஆணையிட்டனர்.
சேலத்திலிருந்து சென்னை வந்த ரயிலில் ஐந்து புள்ளி ஏழு எட்டு கோடி ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் புதிய தடயங்கள் கிடைத்துள்ளதாகவும் முப்பத்தி நான்கு ரயில்வே பணியாளர்களிடம் விசாரணை நடத்தப்படுவதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. சேலத்திலிருந்து சென்னைக்கு விரைவு ரயில் மூலம் ரிசர்வ் வங்கிக்கு சொந்தமான பணம் கடந்த எட்டாம் தேதி இரவு கொண்டு செல்லப்பட்டது. ரயில் சென்னை சென்ற பிறகு பணம் இருந்த ரயில் பெட்டியின் மேற்கூரையில் துளையிட்டு ஐந்து புள்ளி ஏழு எட்டு கோடி ரூபாயை அடையாளம் தெரியாத நபர்கள் கொள்ளையடித்து சென்றது தெரியவந்தது. இந்த வழக்கை சிபிசிஐடி காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். கொள்ளையர்களை பிடிக்க பல்வேறு தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் சேலம் அருகே இருப்பு பாதையில் ரயிலில் கொள்ளையடிக்கவும் மேற்கூரையை துளையிடவும் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதிய தடைகள் கிடைத்துள்ளதை அடுத்து சேலத்தில் இருபது பேர் கொண்ட தனிப்படையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். ரயில் நிலைய மேலாளர் உள்ளிட்ட முப்பத்தி நான்கு ரயில்வே பணியாளர்களிடம் சிபிசிஐடி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
மத்திய இத்தாலியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உணரப்பட்டதால் அதிர்ச்சிக்குள்ளான மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சமடைந்தனர். பல நகரங்களில் அடுக்குமாடி கட்டடங்கள் இடிந்து விழுந்ததால் ஏராளமானோர் பலியானதாக அஞ்சப்படுகிறது. மத்திய இத்தாலியில் உள்ள நார்சியா பகுதியை மையமாக வைத்து இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி நான்காக பதிவாகி இருப்பதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தால் நார்சியா, அர்க்வாடா, அமட்ரைஸ், ரோம் உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் கட்டடங்கள் குலுங்கின. நிலநடுக்கத்தால் அதிர்ச்சியடைந்த மக்கள் குடியிருப்புகளை விட்டு வெளியேறி சாலைகளிலும் திடல்களிலும் தஞ்சமடைந்ததாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. நிலநடுக்க இடிபாடுகளில் பத்துக்கும் அதிகமானோர் பலியாகி இருப்பதாகவும் பலர் இடிபாடுகளில் சிக்கி உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது.
புதுச்சேரியில் பதினான்காவது பட்ஜெட் கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் தொடங்கியது. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
செய்திகள் தொடர்கின்றன. புதுச்சேரி சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் துணைநிலை ஆளுநர் கிரண்பேடியின் உரையுடன் இன்று தொடங்கியது. புதுச்சேரி சட்டப்பேரவையின் பதினான்காவது பட்ஜெட் கூட்டத்தொடரை ஒட்டி பேரவைக்கு வந்த கிரண்பேடி காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து ஆளுநர் உரையின் பொழுது அதிமுக உறுப்பினர்கள் கூட்டத்தொடரின் கால அளவை நீட்டிக்க வலியுறுத்தும் பதாகைகளை ஏந்தி நின்றனர்.
இதனால் பேரவையில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. எனினும் கிரண்பேடி நாற்பத்தி ஐந்து நிமிடங்களில் தனது உரையை நிறைவு செய்தார். இதனையடுத்து கூட்டத்தை நாளை வரை ஒத்திவைத்த சபாநாயகர் வைத்திலிங்கம் நாளையும் நாளை மறுநாளும் ஆளுநர் உரை மீதான விவாதம் நடைபெறும் என அறிவித்தார். கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களுடன் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் ரங்கசாமி, கடந்த ஆட்சிக் காலத்தில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் பற்றி ஆளுநர் உரையில் குறிப்பிடப்பட்டதற்கு நன்றி தெரிவித்தார்.
எங்களுடைய கடந்த கால அரசு என்னென்ன திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து செயல்படுத்தியதோ அதனை பட்டியலிட்டு நம்முடைய மேதகு மரியாதைக்குரிய துணைநிலை ஆளுநர் அவர்கள் இந்த உரையில் சுட்டி காட்டியிருக்கின்றார்கள், இந்த உரையிலே பாராட்டியிருக்கிறார்கள். அதனால் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் நம்முடைய மாண்புமிகு துணைநிலை ஆளுநர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் ஒரு பயந்த சூழ்நிலையில் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரை வெறும் பத்து தினங்களுக்கு மட்டுமே நடத்த முடிவெடுத்து இருப்பது என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். துணைநிலை ஆளுநர் அவர்கள் மக்களுடைய நலன் கருதி குறைந்தது இருபது தினங்களுக்கு மேலாக நடத்த முன்வர வேண்டும்.
இரண்டு ஆண்டுகளில் ஈரோடு மாநகராட்சியை பிச்சைக்காரர்கள் இல்லாத பகுதியாக மாற்ற கல்லூரி மாணவ மாணவிகள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். ஈரோடு மாநகராட்சி பகுதிகளில் பிச்சை எடுத்து வருபவர்களுக்கு வேலைவாய்ப்பினை ஏற்படுத்தி தருவது, ஆதரவற்றோர் இல்லங்களில் சேர்ப்பது போன்றவைகளை மேற்கொள்ள மாணவ மாணவிகள் சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக மாநகராட்சி, மாவட்ட காவல்துறை, மருத்துவர்கள் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுடன் இணைந்து இதனை மேற்கொள்ளும் விதமாக மாணவ மாணவிகள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். மேலும் விழிப்புணர்வு தொடர்பான துண்டு பிரசுரங்களையும் அவர்கள் விநியோகம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சிவகுமார் பங்கேற்று மாணவ மாணவிகளின் முயற்சிக்கு பாராட்டுகளை தெரிவித்தார்.
சுயமாக இருக்கக்கூடிய அவங்க வாழ்க்கை வந்து பாதிக்கப்படுது, அவங்களுடைய குடும்பம் சார்ந்த அனைத்துமே பாதிக்கப்படுது. சொசைட்டியில் சமூக சமூகத்தில் இருக்கிற அவங்களுடைய நிலையும் அவங்க ரொம்ப கேவலமாகவோ அவங்களுடைய நிலை வந்து ரொம்ப தரக்குறைவாக இருக்குது. அவங்களுடைய நிலை மாறுறதுக்காக அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்போ இல்லை அவங்களோட காசு போடாமல் அவங்களுக்கு உயர்த்துற அளவுக்கு மக்களுக்கு வந்து முதல்ல விழிப்புணர்வு கொடுக்கறது எங்களுடைய முதல் முயற்சி.
கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்குள்ள பிச்சைக்காரர்கள் பிச்சைக்காரர்களற்ற ஈரோட உருவாக்குவோம். எங்களை மாதிரி நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்தினாலையும் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னா இல்லை கண்டிப்பாக செய்ய முடியும்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
திருவண்ணாமலையில் ராணுவ ஆள் சேர்ப்பு முகாமில் போலி சான்றிதழ் கொடுத்து தேர்வில் பங்கு பெற்ற நாற்பத்தி ஓரு பேர் காவல்துறையினரிடம் பிடிபட்டனர். கடந்த ஒரு வாரமாக திருவண்ணாமலை, வேலூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களில் உள்ள இளைஞர்களுக்கு ராணுவத்தில் வேலைக்கு சேர்வதற்கான தேர்வு திருவண்ணாமலையில் நடைபெற்று வருகிறது. ஆன்லைன் மூலமாக பதிவு செய்தவர்கள் மட்டுமே இந்த தேர்வில் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். இருபத்தி ஓராயிரம் இளைஞர்கள் இந்த தேர்வில் பங்கு பெற்று வருகிறார்கள். இவர்களின் சான்றிதழ்கள் சரிபார்க்கப்பட்ட பின்னர் தேர்வுக்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். இந்நிலையில் இன்று சான்றிதழ் சரிபார்ப்பு பணியின் பொழுது நாற்பத்தி ஓரு பேர் தவறான சான்றிதழ் கொடுத்து தேர்வுக்கு வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது.
போலி சான்றிதழ் கொடுத்த நாற்பத்தி ஓரு பேரையும் காவல்துறை கைது செய்து தனியார் மண்டபத்தில் வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணைக்கு பிறகு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறையினர் தெரிவித்தனர்.
இந்திய ஜனநாயக கட்சி நிறுவனர் தலைவரான டாக்டர் பாரிவேந்தரின் பிறந்த நாளையொட்டி கட்சி தொண்டர்கள் இனிப்புகளை வழங்கி கொண்டாடி வருகின்றனர். இந்திய ஜனநாயக கட்சி நிறுவனர் தலைவர் டாக்டர் பாரிவேந்தரின் பிறந்த நாளான இன்று ஆலந்தூரில் உள்ள சென்னை புறநகர் மாவட்ட அலுவலகத்தில் கட்சியின் பொருளாளர் ராஜன் கலந்து கொண்டு கட்சி கொடியை ஏற்றினார். இந்த விழாவில் கட்சியின் பொருளாளர் ராஜன் கேக் வெட்டி தொண்டர்களுடன் கொண்டாடினார். மரக்கன்றுகளை நட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய பொருளாளர் ராஜன், டாக்டர் பாரிவேந்தர் மக்களுக்கு தொடர்ந்து தொண்டு செய்து வருவார் என்றும் அரசு செய்ய வேண்டிய கடமையான வேலைவாய்ப்புகளை வேந்தர் ஒருவர் மட்டுமே செய்து வருவதாகவும் பாராட்டு தெரிவித்தார்.
கிட்டத்தட்ட ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை தனி ஒரு மனிதன் அத்தனை பேருக்கு வேலை கொடுத்து, அத்தனை பேருக்கும் சம்பளம் கொடுத்து, அத்தனை பேரையும் கௌரவமாக நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது பாரிவேந்தரை தவிர வேறு எவரும் இருக்க முடியாது. மக்களுக்கு எவ்வளவு தொண்டுகள் செய்ய முடியுமோ அத்தனை தொண்டுகளும் செய்து கொண்டிருக்கிறார். இன்னமும் செய்து செய்து கொண்டிருக்க எல்லாம் வல்ல இறைவனை நாம் வேண்டுவோம்.
இதையடுத்து இந்திய ஜனநாயக கட்சி நிறுவனர் தலைவரான டாக்டர் பாரிவேந்தரின் பிறந்த நாளையொட்டி ஆலந்தூரில் சி எஸ் ஐ தொடக்கப்பள்ளியில் கட்சியின் பொருளாளர் ராஜன் மாணவ மாணவிகளுக்கு இலவச பாட புத்தகங்களை வழங்கினார்.
டாக்டர் பாரிவேந்தரின் பிறந்த நாளையொட்டி எஸ் ஆர் எம் பல்கலைக்கழக பொறியியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை மாணவர்கள் சிம்ஸ் மருத்துவமனையில் இரத்த தானம் செய்தனர். டாக்டர் பாரிவேந்தர் பிறந்த நாளையொட்டி எஸ் ஆர் எம் குழுமத்தின் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதனையொட்டி சென்னை வடபழனியில் உள்ள எஸ் ஆர் எம் பல்கலைக்கழக பொறியியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை பயிலும் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் சிம்ஸ் மருத்துவமனையில் இரத்த தானம் செய்தனர். இந்நிகழ்ச்சியினை சிம்ஸ் மருத்துவமனையின் இயக்குநர் பாலசுப்ரமணியம் தொடங்கி வைத்தார். இதுகுறித்து செய்தியாளர்களுடன் பேசிய பாலசுப்ரமணியன், வேந்தரின் பிறந்தநாளை ஒட்டி சமூக சேவையாக மாணவர்கள் இரத்த தானம் வழங்குவதாக தெரிவித்தார்.
அவருடைய இந்த பிறந்த நாளில் அவருக்கு அவருடைய சமூக சேவையாக இங்கு எங்களுடைய மாணவர்கள் இரத்த தானம் செய்கிறார்கள். இதனை மக்கள் தேவைப்பட்ட மக்களுக்கு மருத்துவமனையிலிருந்து செய்து கொடுப்பார்கள். ஸோ இந்த பொன்னாளில் அவருக்கு சிறப்பு செய்யும் வகையில் எங்களது மாணவர்கள் கொடுக்கும் இரத்த தானம் மிகவும் சிறப்பான ஒன்றாகும்.
இந்திய ஜனநாயக கட்சி நிறுவனர் தலைவரான டாக்டர் பாரிவேந்தரின் பிறந்தநாள் விழா இன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. டாக்டர் பாரிவேந்தரின் பிறந்த நாளையொட்டி தூத்துக்குடி வடக்கு மாவட்ட இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
கோவில்பட்டியில் எட்டயபுரம் சாலையில் உள்ள மங்கள விநாயகர் கோவிலில் கட்சியின் வடக்கு மாவட்ட தலைவர் ராமகிருஷ்ணன் தலைமையில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் பெண்கள் பால்குடம் எடுத்தனர். பால்குட ஊர்வலம் அருள்மிகு பூவநாத உடனுறை செண்பகவல்லி அம்மன் கோவிலில் நிறைவு பெற்றது. பின்னர் பெண்களுக்கு இலவச சேலைகளும் மக்களுக்கு அன்னதானமும் அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சிகளில் கட்சியின் பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர்.
இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவரான டாக்டர் பாரிவேந்தரின் பிறந்த நாளையொட்டி பெரம்பலூர் மாவட்டத்தில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. டாக்டர் பாரிவேந்தர் பிறந்த நாளையொட்டி காலையில் பெரம்பலூர் நகர்ப்புறத்தில் உள்ள வேளா கருணை இல்லத்தில் உள்ளவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. பின்னர் ஆலந்தூர் ஒன்றியம் ஆதனூர் கிராமத்தில் கட்சி கொடியேற்றப்பட்டு மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டன. மேலும் வேப்பூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட புதுவேட்டக்குடி, காட்டூர் உள்ளிட்ட கிராமங்களில் கட்சி கொடியேற்றப்பட்டு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டன. மாவட்ட பொறுப்பாளர் ஏ we are Raghupathi தலைமையில் நடைபெற்ற விழா நிகழ்ச்சிகளில் மாநில அமைப்புச் செயலர் ஏ கே டி வரதராஜன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார்.
வடகொரியாவின் செயலை மன்னிக்க முடியாது. தொடர் ஏவுகணை சோதனைக்கு ஜப்பான் பிரதமர் கண்டனம். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
செய்திகள் தொடர்கின்றன.
இனி அயலகச் செய்திகள். அண்டை நாடுகளுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் வடகொரிய ஏவுகணை சோதனை மேற்கொள்வதை மன்னிக்க முடியாது என ஜப்பான் பிரதமர் ஷின்சோ அபே தெரிவித்துள்ளார். பன்னாட்டு பாதுகாப்பு கவுன்சிலின் எச்சரிக்கையை மீறி வடகொரியா அவ்வப்போது அணுகுண்டு சோதனை மற்றும் கண்டம் விட்டு கண்டம் சென்று தாக்கும் ஏவுகணை சோதனை ஆகியவற்றை மேற்கொண்டு வருகிறது. அண்மையில் ஜப்பான் நாட்டின் எல்லைக்குட்பட்ட பகுதியில் வடகொரியா ஏவுகணை விழுந்தது. இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள ஜப்பான் பிரதமர் அபே வடகொரியாவின் இத்தகைய செயல்களை மன்னிக்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார். ஐநா அவை அமெரிக்கா மற்றும் தென்கொரியாவுடன் இணைந்து இதற்கு பதிலடி கொடுக்கப்படும் என அவர் கூறினார்.
北朝鮮のミサイルが潜水艦から発射され、我が国の防空識別圏に撃ち込まれたのは初めてのことであります。我が国の安全保障に対する重大な脅威であり、地域の平和と安定を著しく損なう許し難い。
ஸ்பெயினில் நடைபெற்ற சைக்கிள் பந்தயத்தில் பிரான்ஸ் வீரர் லிலியன் கால்மேஜன் முதலிடம் பெற்றார். ஓல்ட் ஆஃப் ஸ்பெயின் சைக்கிள் பந்தயத்தின் நான்காவது சுற்று போட்டி பிடன்டாஸில் இருந்து சான் ஆண்ட்ரஸ் வரை நடைபெற்றது. நூற்று அறுபத்தி மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் பந்தய தொலைவை பிரான்ஸ் வீரர் லிலியன் கால்மேஜன் நான்கு மணி ஐந்து நிமிடம் பத்தொன்பது வினாடிகளில் கடந்து முதலிடம் பெற்றார். இரண்டாவது இடத்தை கொலம்பியா நாட்டு வீரர் டார்வின் அதெப்யூமா, அமெரிக்க வீரர் பெஞ்சமின் கிங் மூன்றாவது இடத்தை பெற்றார். நான்காவது சுற்றின் முடிவில் ஒட்டுமொத்த புள்ளி பட்டியலில் டார்வின் அதெப்யூமா முதலிடம் வகிப்பது குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மூன்றாம் ஆண்டில் Vendhar Tv டாக்டர் பாரிவேந்தர் பிறந்த நாள் கொண்டாட்டம்.
மதுரையில் பனிரெண்டு கோடி ரூபாயில் என்சிசி பயிற்சி அகாடமி முதல்வர் ஜெயலலிதா அறிவிப்பு.
ரயில் கொள்ளையில் முக்கிய தடயங்கள் சிக்கின. சிபிசிஐடி காவல்துறை விசாரணை முனைப்பு.
இத்தாலியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், கட்டடங்கள் இடிந்து விழுந்தன, பத்துக்கும் அதிகமானோர் பலி.
இத்துடன் வேந்தரின் உச்சிவேளை பகல் செய்திகள் நிறைவடைந்தன.
மீண்டும் மாலை ஐந்து முப்பது மணிக்கு வேந்தர் டிவியின் மூன்றாம் ஆண்டு தொடக்கத்தை ஒட்டி இன்று புதிதாக பிறக்கும் வேந்தரின் அந்தி மாலை தொடர் செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.